ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை நேரத்தில் ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குதா? இப்போ உங்கள்ட்ட ரவை இருந்தால் இதை செய்து பாருங்கள். ஒரு கப் ரவை எடுத்துட்டு பாத்திரத்தில் வச்சு அதை நல்லா வறுத்து கொள்ளலாம். நிறம் மாறக்கூடாது, நிறம் மாறாமல் வறுத்து கொள்ளணும். ஓகே, இந்த அளவு நிறம் போதும், இதுக்கு அங்கே அளவு தேவையில்லை. அதுக்கு பிறகு காய்ச்சி ஆற வச்ச பால் அது ரெண்டு கப் சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி உப்பையும் நாங்கள் இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளணும். ரவையை கொஞ்ச நேரம் விட்டால் சரி, அது கட்டியாயிரும். அப்போ நாங்கள் அதை தொடர்ந்து கிண்டி கொண்டே இருக்கணும். பாருங்கள், கட்டியாயிரும். இப்போ நாங்கள் தொடர்ந்து கிண்டினா தான் அந்த பால் சேரும். கொஞ்ச நேரத்துலேயே அது நல்லா திக்காக வந்துடும். இப்போ அது வரைக்கும் கிண்டி கொண்டிருக்கணும். அப்புறம் கொஞ்சம் பால் காணாட்டி ஒரு கப்பளவு தண்ணியை விடலாம். தண்ணியை விட்டு அதை நாங்கள் கிண்டி கொண்டிருக்கலாம். ரவை நல்லா வேகும் வரைக்கும் இதை கிண்டி கொண்டு இருக்கணும். நாங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்க போகிறோம். அதுக்காக இதுக்குள்ளே நான் மூன்று தேக்கரண்டி சீனி சேர்க்குறேன். சீனி சேர்த்தா தான் இந்த பொரிக்கும் போது நல்ல பொன்னிறமான கலருக்கு வரும். இப்போ அதுக்காண்டி தான் சேர்க்கிறது. இப்போ மூணு தேக்கரண்டி சீனியை இதுக்குள்ளே சேர்த்துட்டு இப்போ அதுக்கு பிறகு தொடர்ந்து நாங்கள் இதை கிண்டி கொண்டிருக்கணும். ரவை நல்லா சொப்டாக வரும் வரைக்கும் நாங்கள் கிண்டுவோம். ரவை நல்லா வேகணும். அப்போ அதுக்காண்டி மூடி கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வைப்போம். வேக வச்ச பிறகு பாருங்க, அதில் நாங்கள் விட்ட பால் எல்லாம் நல்லா வற்றி வந்துடும். இடியப்பத்துக்கு மாவு குழைப்போம், இல்லாட்டி கொழுக்கட்டை மாவு குழைப்போம், அந்த பதத்துக்கு நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளணும். அதுக்கு பிறகு இதை உருண்டைகளாக பிடிக்க போகிறோம். நல்லா உருட்டி கொள்ளணும், நல்லா வட்டமாக உருட்டி கொள்ளணும். அதுக்காண்டி நாங்கள் வெளியில் எடுத்து வைப்போம். அந்த கலவையை எடுத்துட்டு நல்லா சூடாகும் வரைக்கும் நல்லா அதை தட்டி எடுப்போம். நல்லா சாஃப்டாக வந்துச்சுன்னு சொன்னால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் இருந்து நாங்கள் உருண்டைகளை பிடிச்சி எடுக்கணும். உருண்டையை நல்லா கையால் நல்லா இறுக்கமாக பிடிக்கணும். எப்படி நல்ல பதமாக உருண்டைகளை பிடிச்சி கொள்ளணும். அந்த உருண்டைகளை எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். பாருங்க, நல்ல பொன்னிறமாக வந்துடும். பொன்னிறமாக வந்த பிறகு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நாங்கள் இதை பொரிச்சு எடுக்க அடுப்பை சிம்மில் தான் வச்சு பொரிக்கணும். ஏன்னு சொன்னால் இது வேகமாக கருகிரும். இதை நீங்கள் சுகர் சிரப் சேர்த்தும் சாப்பிடலாம், சுகர் சேர்க்காமலும் சாப்பிடலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.